இங்க எத்தனை பேர் வந்து பிசாசுன்னு ஒருத்தன் இருக்கான்னு நம்புறீங்க? சில பேர் சந்தேகமா இருக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க பிசாசுன்றது ஒரு பிரம்மை, ஒரு கற்பனை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வேதத்தை நான் வாசிக்கும் போது கண்டுபிடிக்கலாம், பிசாசு என்பது கற்பனை அல்ல, அவன் நிஜமான ஒரு பிறவி அல்லது ஒரு தூதனை போல ஒரு பிறவின்றதை நம்ம கண்டுபிடிக்கலாம். அவன் சிருஷ்டிக்கப்பட்டவன் என்பதை பைபிள் சொல்லுது. அந்த பிசாசுக்கு நாம எதிர்த்து நிற்கணும்னு சொல்லுது. வேதத்தில் நீங்க இந்த பிசாசை பற்றி படித்தீங்கன்னா பல இடங்கள்ல, பல முறை, பல கோணங்கள்ல அவனை பற்றி பைபிள் வந்து மறைக்காம பேசுது. இன்ஃபேக்ட் நீங்க ஆதியாகமத்துக்கு வருவீங்களான்னா தேவ தூதர்களை பற்றி பைபிள் வந்து பேசுறதுக்கு முன்னாலேயே முதலாக பிசாசை பற்றி தான் பேசுது. அவனுடைய வஞ்சனையை பற்றி 2ஆம் 3ஆம் அதிகாரத்துல படிக்கிறோம். பழைய ஏற்பாட்டுல சாத்தான் அப்படின்ற வார்த்தை கிட்டத்தட்ட 18 முறை இருக்கு. புதிய ஏற்பாட்டுல சாத்தான்ற வார்த்தை 32, 36 முறை பயன்படுத்தப்பட்டு. அப்போ இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். அந்த பிசாசை எதிர்கொள்ள வேண்டுமானால் அவன் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுக்காம நம்ம போய் சண்டை போட முடியாது, அவனை எதிர்க்க முடியாது. இன்றைக்கு கொஞ்சம் உங்களுக்கு பைபிள் ஸ்டடி மாதிரி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன் சில காரியங்கள். ஆவிக்குரிய விதத்தில் நம்ம பிசாசை குறித்து கற்றுக்கொள்ள வேண்டிய சில முக்கியமான காரியங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கு நான் இந்த பிசாசை பற்றி ஒரு முன்னுரை நான் கொடுக்கும்போது 3 பகுதியாக பிரிக்க விரும்புகிறேன். First I want talk about the identity of Satan. இந்த பிசாசினுடைய அடையாளம் அல்லது பெயர்கள்லாம் என்ன பைபிளில் இருக்குது, எப்படியெல்லாம் பைபிள் வந்து பிசாசை நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுது. நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறேன், நீங்கள் நோட் புக் எடுத்துகிட்டு வாங்க, பென் எடுத்துகிட்டு வாங்க, நோட் பண்ணுங்கள். நான் நிறைய இருக்குது, எழுதுறதுக்கு நிறைய இருக்குது, பெரிய லிஸ்ட் இருக்குது. 13 பெயர்கள் இருக்குது பைபிளில் பிசாசுக்கு கொடுக்கப்பட்ட பெயர். 13 நேம்ஸ் பைபிளில் இருக்குது. அடுத்தது நம்ம என்ன கவனிக்க போகிறோம்னா, we are also going to talk about the intention of Satan. இந்த சாத்தானுடைய நோக்கங்கள் என்ன, அவனுடைய நோக்கம் என்ன. மூன்றாவது, we are going to talk about his inner workings. இந்த சாத்தானுடைய செயல்முறைகள் என்ன, how does he work, எப்படி அவன் செயல்படுவான். ஸோ இதெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா எப்படி எதிர்த்து நிற்கிறது அப்படின்னு அப்புறமா நம்ம படிக்கலாம். ஸோ முதலாவது நான் சொன்னேன், சாத்தானுடைய அடையாளம் என்ன, அவன் பெயர்கள் என்ன, அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நான் வேகமாக குறிப்பையும் வசனம் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நீ குறித்துக் கொள்ளுங்க, நான் வாசிக்க நேரம் இல்லை. நம்பர் 1, இந்த வேதம் வந்து இந்த பிசாசை வந்து ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்ளுகிறவன் என்று போட்டிருக்கு.
He is called as the angel of light. ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரிச்சிட்டு வருவானா. நம்ம பொதுவாக வந்து பிசாசுன்ன உடனே நம்ம வந்து கருப்பாக ஒரு உருவம், மேலே ரெண்டு கொம்பு, அம்மா பல்லெல்லாம் நீட்டிக்கிட்டு இருக்கோம், அம்மா ஒரு வேல் வச்சுக்கிட்டு வருவான் அப்படின்ற மாதிரிலாம் படம் பார்த்துட்டு இந்த கருப்பான உருவத்தை எல்லாமே பிசாசாக நம்ம மாற்றி விட்டோம் இல்லையா? ஆனால் பைபிளில் போட்டிருக்கவன் எப்படி வருவான்னு கேட்டால் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை போட்டு வருவானா. அதாவது வேஷம்ன்றது என்னன்னா, ஒரு நடிகன் நடிகை எடுத்துக்கிட்டா அவங்க எதை பிரதிபலிக்க விரும்புகிறாங்களோ அது போல வேஷம் போட்டுக்கிடுவாங்க. அந்த நடிகருக்கு 80 வயசு இருக்கும், ஆனால் வாலிபன் மாதிரி நடிக்கணும்னு அவர் மேக்கப் போட்டு என்ன பண்ணுவார், வாலிபன் மாதிரி தெரிவார் அவர். ஆனால் அவர் நிஜம் கிடையாது. ஒருவர் வந்து ரொம்ப அழகாக இருப்பார், ஆனால் அந்த படத்தில் வந்து பிச்சைக்கார மாதிரி அவர் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறார் அப்படின்னா அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பிச்சைக்கார வேஷத்தை போட்டு என்ன பண்ணுவார், அவர் நிற்பார் இல்லையா? ஒரு தீவிரவாதி மாதிரி அவர் நடிக்கணும்னா தீவிரவாதி மாதிரி என்ன பண்ணுவார், அவர் தான் வேஷம் போட்டுக்கிடுவார். பைலட் மாதிரி அவர் தெரியணும்னா பைலட் மாதிரி. உண்மையாக அவர் பைலட் கிடையாது, உண்மையாக அவர் தீவிரவாதி கிடையாது, ஆனால் ஒரு வேஷம். அதே போல தான் பிசாசு யாரை எப்படி வஞ்சிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டானோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேஷத்தை போட்டு வந்து நிற்பான். அதில் ஒன்று என்னன்னா, ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டு அவன் வருவான் என்று பார்க்குறோம். அதே வேளையில் நீங்கள் ஆதியாகமத்தில் போய் பார்த்தீங்கன்னா இவன் வந்து சர்ப்பமாக வந்தான்னு பார்க்குறோம். புதிய ஏற்பாட்டுக்கு வந்தா இயேசு ஒரு முறை திரும்பி பேதுருவையை பார்த்து எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு கூப்பிட்டார். அவனை பார்த்து என்னென்ன வேஷங்கள்லாம் எடுக்கிறான் பாருங்க. அப்போ நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். வெளுத்ததெல்லாம் பால், மின்னதெல்லாம் பொண்ணுன்னு நினைச்சா நம்ம ஏமாந்து போயிடுவோம். எப்படி நம்மளை வஞ்சிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி வேஷம் போடுறவன் தான் பிசாசு, முதலாவது. ரெண்டாவது, இவனை குறித்து பைபிள் சொல்லுகிற வார்த்தை, அவனுக்கு கொடுத்த பேர் வந்து பொல்லாங்கன், the evil one, the wicked one என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. 1 யோவான் 5:19 இதை வாசிக்கலாம். மூன்றாவது, இவனை 1 பேதுரு 5:8-9 வசனங்களை வாசிக்கும் போது இவனை வந்து வேதம் வந்து எதிராளி என்ற வார்த்தை பயன்படுத்த, எதிராளி, எதிர்த்து வருகிறவன். அதுல விசேஷமா இந்த பகுதியில் எதிராளி ஆகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல என்று வாசிக்கிறோம். சிங்கத்தை போல வேஷம் போட்டு வருவானா, சிங்கத்தை போல அவனுடைய செயல்பாடுகள் இருக்கும். இது மூன்றாவது. நான்காவது, இந்த பிசாசு கொடுக்கப்பட்ட இன்னொரு பெயர் வந்து அசுத்த ஆவி, அன்கிளீன் ஸ்பிரிட் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதை மத்தேயு 12ஆம் அதிகாரம் 43 நீங்கள் 45 வரைக்கும் வாசிக்கும் போது அதை கண்டுபிடிக்கலாம். ஐந்தாவது, இந்த பிசாசு கொடுக்கப்பட்ட இன்னொரு பெயர் சோதனைக்காரன், த டெம்ப்டர்.
சோதிக்கிறவன் என்ற பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தல் 12 சோதனைக்காரனுக்கு வசனம் வந்து மத்தேயு 4:3 சோதனைக்காரன் இயேசுவிடத்திலே வந்தான்னு படிக்கிறோம். ஆறாவது வந்து இவன் பிசாசு கொடுக்கிற இன்னொரு பெயர் பைபிளில் வந்து வெளிப்படுத்தல் 12:10 வாசிக்கும் போது அவனை குறித்து வாசிக்கிறோம், சகோதரர் மேல் குற்றம் சுமத்துகிறவன் என்று பார்க்கிறோம். The accuser of the brothers அவனுக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு பெயர். ஏழாவது அதே வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பார்க்கும்போது அவனை பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் என்று சொல்லியிருக்கு. த சர்பெண்ட், இங்கிலீஷில் வந்து த டிராகன் அப்படின்ற வார்த்தை கூட பயன்படுத்தப்பட்டிருக்கு, வலு சர்ப்பம் என்ற வார்த்தை. எட்டாவது இவனுக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு பெயர் யோவான் 8:44 வாசிக்கும் போது அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். The father of lies இவனுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம். இவனை எப்படி அடையாளம் காண்றதுன்னா ஃபாதர் ஆஃப் லைஸ். ஒன்பதாவது அதே வசனத்தில் யோவான் 8:44 பின்பகுதி சொல்லுது, கொலைபாதகன், மர்டரர் என்ற வார்த்தை அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, என்ற பெயர் அவனுக்கு கொடுக்கப்படுது. பத்தாவது எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை படிக்கும்போது அங்கே 2ஆம் வசனத்தில் ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவி என்ற வார்த்தை இருக்கு. இங்கிலீஷில் வந்து the prince of the power of the air. இதற்கு வந்து அநேக மற்ற வார்த்தைகள் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. Ruler of the world, god of this age, இந்த வார்த்தைகள்லாம் ஒன்று ஒன்று மாறி மாறி பயன்படுத்தப்படும். இந்த பிரபஞ்சத்தின் அதிபதி, இந்த உலகத்தை ஆள்பவன் என்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதிகார பிரபு என்ற வார்த்தை அவனை குறித்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. திரும்ப 11வது பார்க்கணுன்னா பேல்சபூப் என்ற வார்த்தை பிசாசுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. மார்க்கு 3:22, பேல்சபூப், மார்க் 3:22 பேல்சபூப் என்ற பெயர். அடுத்தது 12வது பார்க்கணுன்னா பேலியாள் என்ற வார்த்தை, இது பிசாசை அடையாளப்படுத்துகிறது. அது 2 கொரிந்தியர் 6:15 வாசிக்கும் போது கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் சம்பந்தம் ஏது என்று வாசிப்போம். பேலியாள் என்ற வார்த்தை. கடைசியா 13 வந்து கொலோசியர் 1:13 இவனுக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு பெயர் அந்தகார அல்லது இருளின் அதிகாரி, இருளின் அதிகாரம், இருளின் அதிகாரி, அந்தகார லோகாதிபதின்னு கூட ஒரு வார்த்தை இருக்கு. இருளின் அதிகாரி, the power of darkness என்று இவனுக்கு கிட்டத்தட்ட 13 பெயர்கள் பைபிளில் இருக்கு. நீங்கள் தனித்தனியாக இன்னும் கொஞ்சம் செக்ரிகேட் பண்ணி எக்ஸாக்டாக அப்படியே இருக்கிறது அப்படியே போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 15 பேர் வந்துடும். ஸோ பலவிதமான பெயர்கள் வண்ணங்களில் தோற்றங்கள்ல இவன் காட்சி அடிக்கிறவன் யாருன்னா இந்த பிசாசு. இந்த பிசாசு என்பவன் உண்மையில் நிஜத்தில் இருக்கிறவன் என்பதை நீங்க முதல்ல விளங்கிக் கொள்ளணும். அதனால தான் அவனை எதிர்த்து நிற்கணும்னு சொல்லி வேதம் சொல்லுது. இப்போ ரெண்டாவது வந்து நான் சொன்ன முதலாவது அவனை ஐடென்டிஃபை பண்ணோம். இவன் யாருன்னு நம்ம புரிஞ்சிட்டாதான் நம்ம அவனை எதிர்க்க முடியும். இப்போ ஒரு யுத்தத்துக்கு யாராவது ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னா, ஒருத்தரை வந்து உதாரணமாக அவங்கள தாக்கணும் அப்படின்னு போனால் அவங்களுடைய ஃபோட்டோ என்ன, அவங்களுடைய தோற்றம் என்ன, இதெல்லாம் ஃபஸ்ட்டு காட்டுவாங்க. அப்போ நீ ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அப்போ தான் நீ அட்டாக் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது வந்து நம்ம வந்து அவனுடைய இன்டென்ஷன் என்ன, அவனுடைய நோக்கம் என்ன, இப்போ பிசாசனுடைய வேலை என்ன, அவன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான், நம்ம வாழ்க்கையில் எப்படி அவன் வேலை செய்கிறான், அவனுக்கு நமக்கு என்ன சம்மந்தம், அவன் எப்படி அவன் வேலை செய்கிறான் அப்படின்னு கேட்டால், யோவான் 10:10 ரொம்ப அழகாக இயேசு ஒரே வரியில் அதை அழகாக முடிச்சார். அவர் சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் அவன் வரான். அப்போ பிசாசு எதுக்காக வருகிறான் என்று கேட்டால், அவன் நம்மளை அழிக்க வர்றான். அவன் அஜெண்டா வேற ஒன்றுமே கிடையாது. நல்லா நீங்கள் கவனிக்கணும். பிசாசு வந்து எவ்வளவு இனிமையான வார்த்தைகளை பேசலாம், எவ்வளவு இன்பமாக நம்மகிட்ட நடந்துக்கலாம். But he is never good, he was never good, he will never be good. அவன் ஒருபோதும் நல்லவன் அல்ல, அவன் ஒருபோதும் நல்லவனாக இருந்ததும் இல்லை, இனி ஒருபோதும் நல்லவனாக இருக்க போகிறதும் இல்லை. அதனால அவன் முழுவதும் அவனுடைய அஜெண்டாவே என்னன்னா அழிக்கணும், கொல்லணும். நம்ம வந்து நம்மகிட்ட என்ன தேனொழுக அவன் பேசினாலும் அவனுடைய பின்னால் அவனுக்கு இருக்கிற அஜெண்டா வந்து அவனை கொல்லணும். ஒருவேளை ஏதாவது நல்ல காரியத்தை பிசாசு கொடுத்திருந்தா கூட அவன் எதற்காக கொடுக்கிறான்னா அழிக்கிறது தான் கொடுக்குறான். ஆதாம் ஏவாள்கிட்ட வந்து இந்த கனியை புசிச்சிங்கன்னா உங்க கண்கள் திறக்கப்படும், தேவர்களை போல மாறிடுவீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. செஞ்சு பார்த்தா தெரிஞ்சுது இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு, மகிமை போச்சு, அவங்க வாழ்க்கையில உள்ள ஜீவன் போச்சு, மரணம் வந்துச்சு, எல்லா கெடுதலையும் உள்ள கொண்டு வந்து நாசமாக்கிட்டு போயிட்டான். அப்போ அவன் ஒரு நாளும் நல்லவனாக இருந்ததில்லை. அதனால எந்த காரணத்தை கொண்டு நம்ம அவனை நம்பவும் முடியாது, அவனை பின்பற்ற முடியாது, அவனை சேவிக்க முடியாது. ஏனென்றால் அவன் முழுவதும் யாரா இருக்கான்னா பொய்யன், பொய்க்கு பிதா, அவன் திருடன், அவன் கொல்லுகிறவன், அழிக்கிறவன். So his intentions are very clear. ஆண்டவர் அதை ரொம்ப தெளிவாக சொன்னார். Number 3, his inner working. இவன் எப்படி செயல்படுவான்? பைபிள் வந்து ரொம்ப கிளியராக அவனுடைய செயல்பாடுகளை பற்றி சொல்லியிருக்கு. ஏனென்றால் 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் கடைசி வரி இப்படி சொல்லுகிறது, அவனுடைய சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. பியூட்டிஃபுல்லான வசனம். அவனுடைய தந்திரங்கள் நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாமலாம் இல்லை. அவன் இப்படிதான் தந்திரமா வேலை செய்வான். அவனுக்கு ஒரு கைட் புக்கு ஒன்று இருக்கு, அவனுக்கு ஒரு ரூல் புக் ஒன்று இருக்கு. அந்த புக்கில் வந்து அவன் எப்படி நம்மகிட்ட செயல்படணும்னு அவன் திட்டங்களை வச்சிருக்கிறான். அந்த திட்டங்களை பைபிள் நமக்கு வெளிப்படுத்துது. இப்படிதான் அவன் வருவான், இப்படிலாம் செயல்படுவான் அப்படின்னு நமக்கு கிளியரா சொல்லுது. அப்போ இந்த இன்னர் ஒர்க்கிங் என்ன, வேதத்தின்படி ஒரு பிசாசு எப்படி செயல்படுவான் என்று கேட்கும்போது ஒரு 4 காரியங்களை சொல்றேன், கவனிங்க, எழுதி கொள்ளுங்க. Number 1, he adapts or alters his appearance to fulfill his objectives. தன்னுடைய காரியங்களை அவன் முடிப்பதற்கு தன்னுடைய தோற்றத்தை அவன் மாற்றிக்கொள்ளுவான். ஆளுக்கேற்ற மாதிரி, இடத்துக்கேற்ற மாதிரி, வேலைக்கேற்ற மாதிரி தோற்றத்தை அவன் மாற்றக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு தந்திரமானவன் தான் இந்த பிசாசானவன். அதை தான் நம்ம ஏற்கனவே வாசித்தோம். 2 கொரிந்தியர் 11:14 ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டு கூட சிலரை வஞ்சிப்பானான். அப்போ இவனுடைய வேலைகள் ரொம்ப பயங்கரமானது. இதை குறித்தான் நீங்க பின்னால வந்து நீங்க வாசிக்கும் போது மத்தேயு 24:24 கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட வஞ்சிக்கத்தக்க பெரிய அடையாளங்களை செய்வாங்க. அப்போ அவன் வந்து யாரையாவது ஒருத்தரை வஞ்சிக்கணும்னு நினைச்சிட்டான்னா he will use every kind of means and change his appearance in so swift ways. சில வேளையில ஒரு போதகனை போல தோன்றி, தீர்க்கதரிசியை போல தோன்றி கூட அவன் என்ன செஞ்சிருவான், ஒருத்தரை வஞ்சித்துருவான். இது எப்படி இருக்குன்னா, ஒரு நாட்டில் போய் இராணுவ ரகசியங்களை பெறணும் அப்படின்னா சில யார் அனுப்புவாங்க, ஸ்பைஸ் அனுப்புறாங்களே. ஸ்பைன்றது உளவாளி. வெரி குட், உளவாளிகள் அனுப்புறாங்க. இந்த உளவாளிகள் எப்படி இருப்பாங்கன்னா, பார்ப்பதுக்கு ரொம்ப வசீகரிக்கிறவர்களாக, ரொம்ப நல்ல எண்ணம் கொண்டவர்களாக, நல்ல நண்பர்கள் போல பழகுவாங்க. எல்லாம் பழகி இவங்க உச்சகட்டத்துக்கு வரும்போது ஒரு நாள் பார்த்தா காணாமல் போயிடுவாங்க. என்னன்னு பார்த்தா அத்தனை சீக்கிரட்டையும் திருடிட்டு போயிடுவாங்க. ஸோ இவங்க எந்த மாதிரி நம்மகிட்ட வந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, என்ன மாதிரி நம்மகிட்ட வாங்கணும்னு அதுக்கேற்ற மாதிரி வேஷம் போடுறது போல இந்த பிசாசானவன் எப்படி வேணா வேஷத்தை மாற்றி நம்மகிட்ட காரியங்களை சாதிக்க முற்படுவான். ரெண்டாவது, he approaches us with attractive offers. எப்பொழுதுமே கவர்ச்சியை காண்பித்து வஞ்சிக்கிறவன் தான் பிசாசு. ஏதேன் தோட்டத்துல கவர்ச்சியான வார்த்தைகளை பேசி ஏவாளையும் ஆதாமையும் என்ன செய்தான், வஞ்சித்தான். பயப்படுத்தி மிரட்டி அவன் வேலை செய்யறது இல்லை, ரொம்ப கவர்ச்சியாக பேசி அப்படியே ஆட்கள் என்ன பண்ணுவான், கவிழ்த்து விடுவான். இயேசுவிடத்துல வந்து அவன் பேசின வார்த்தைகள்லாம் பாருங்களேன். மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல 3-8 வசனங்களை நீங்க படிச்சீங்கன்னா 3 சோதனைகளை கொண்டு வந்தான். இந்த 3 சோதனையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவன் மாதிரி பேசுறாங்க. பசியா இருக்கும்போது இந்த கல்லெல்லாம் அப்பமாக்குனா நல்லா இருக்கும்ல, சாப்பிடலாம்ல, என்ன ஒரு ஒரு மனசுல கனிவு பார்த்தீங்களா, கல்லெல்லாம் அப்பமா மாத்திரணுமா. இவர் சொல்றாரு நமக்கு ஐடியா. அடுத்தது சொல்றாரு, நீங்க தேவகுமாரனானால் நீங்க தாழ குதிங்க, குதிச்சிங்கன்னா தேவ தூதர்கள் உண்மை ஏந்தி கொள்வாங்க. அப்போ அவன் எதை டெஸ்ட் பண்றான், ஈகோ டெஸ்ட் பண்றான். ஐயோ உங்களால முடியாதுன்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும், நம்மளை அப்படி ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தா நம்மளுக்கு தள்ளுறதுக்கு தான் இவன் சொல்ற ஐடியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும், செஞ்சா முடிஞ்சது.
அடுத்தது ஆலோசனை கொடுக்குறான், உலகத்தையே அதோட மகிமையெல்லாம் காமிச்சு இதெல்லாம் கொடுத்துட்றேன், என்ன செய்யணும்? அப்படியே தாழ விழுந்து பணிஞ்சா போதும் எல்லாம் கொடுத்துட்றேன். அவன் ஒன்றும் பேசுறது பயமுறுத்துற மாதிரி ஏதாவது இருக்கா? ஒன்றும் கிடையாது. அப்படியே ஆசை வார்த்தை பேசி மயக்கி ஆட்களை கவிழ்த்துறது தான் இவனுடைய வேலை. ரொம்ப தந்திரமுள்ளவனாக இவன் இருக்கிறான். அதான் ரெண்டாவது, he approaches with attractive offers. Number 3, மூன்றாவது, he attacks with great ability. இது வந்து உண்மை. அவன் வந்து அட்ராக்ட் பண்ணுவான், அதில் விழுறவங்க அதோடு அழிஞ்சிருவாங்க. ஆனால் இன்னொரு கூட்டத்தை என்ன பண்ணுவான்னா, அட்டாக் பண்ண வந்தான்னா அவன் கொடூரமானவனாக இறங்கி வந்து அட்டாக் பண்ணுவான். அவ்வளவு பயங்கரமான தாக்கத்தை உண்டாக்குவான். இதை தான் நம்ம வேதத்தில் எல்லா இடங்கள்லையும் பார்க்குறோம். யோபுடைய சம்பவத்தில் நீங்கள் படித்தீங்கன்னா, யோபுகிட்ட வந்து அவனை சோதிக்கணும், அவனை வந்து பரீட்சை பார்க்கணும்னு சொல்லி தேவன்கிட்ட பெர்மிஷன் கேட்டான். கர்த்தர் சொல்றாரு, அவனுடைய சரீரத்தை தொற்றாத, அவன் ஜீவனை வந்து அவன்கிட்ட கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே இறங்கி வர்றான் பாருங்க. அவனுடைய ஆக்ரோஷத்தை பார்த்தீங்கன்னா 10 பிள்ளைங்க போச்சு, வீடு போச்சு, அவனுடைய ஆஸ்தி, அவனுக்கு இருந்த ஆடு மாடு எல்லாம் ஒரே நாளில் காலி பண்ணாங்க உட்காந்து. என்ன ஒரு அவனுக்கு ஒரு வல்லமை இருந்தால் அவன் அதை செஞ்சிருப்பான் பாருங்க. அதே போல பிசாசு பிடித்தவனை ஒருவனை இயேசுவின் இடத்துல கொண்டு வராங்க. அவங்க சொல்றாங்க, அவன் வந்து எங்களால் சங்கிலி கட்டு வச்சு கட்டினா கூட அவனை நாங்கள் அடக்க முடியல, தீயில விழுறான், தண்ணீரில் விழுறான் அப்படின்னு சொல்லி அவனை முழுவதும் ஆக்கிரமிச்சு அவனை வந்து வாழ முடியாத மாதிரி பண்றான் பாருங்க. இப்போ அவ்வளோ வல்லமை உள்ளவனாக இவன் செயல்பட முடியும் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். Is very powerful, is very powerful. நான்காவது, இந்த சாத்தானுடைய செயல்பாடு எப்படின்னு கேட்டா, he will abide within people if you permit him. அவனுக்கு நாம் இடம் கொடுப்போமானால் நமக்குள்ளேயே அவன் வசிக்க முடியும். எபேசியர் 4:27 அதை தான் சொல்லுகிறது. பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். இடம் கொடுத்தா என்ன பண்ணுவான்? உள்ள வந்துடுவான். நல்லா சுத்தம் பண்ணப்பட்ட வீடாக பிசாசு விரட்டப்பட்டவன் இருந்தால் 7 கொடிய பிசாசுகளை கொண்டு வந்து உள்ள தங்குவான். பயங்கரமான ஒரு பவராக இவன் வெளிப்படுறான். அப்போ நம்ம பிசாசு ஒருவன் இருக்கிறான்னு கண்டுபிடிக்கிறோம். அவனுக்கு பெயர்கள் இருக்கு, அவன் எப்படி செயல்படுவான், எப்படி அவன் தந்திரமாக மூவ் பண்ணுவான், இதெல்லாம் நம்ம கற்றுக்கொண்டோம். ஆனால் எனக்கு இந்த இதெல்லாம் பேசும்போது நிறைய பேர் இப்போ பயந்துட்டீங்க. என்ன பாஸ்டர் பயமாக இருக்குது, இந்த பிசாசு நம்மளுக்குள்ள பிடிச்சிட போகுது, நம்மகிட்ட வந்துட போதும்னு பயமாக இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பேச கேட்டால் எனக்கே ரொம்ப பயமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வாசித்த வசனம் பெரிய ஆறுதலான வசனம். இப்போ வாசிக்கலாமா திரும்ப? யாக்கோபு 4:7 பாருங்க. பிசாசுக்கு, சத்தமாக சொல்லுங்களேன், பிசாசுக்கு அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட நம்ம என்ன செய்ய முடியும்? சொல்லுங்கங்க தைரியமா, எதிர்த்து நிற்க முடியும். ஆனால் எதிர்த்து நின்னா என்ன செய்வானா? கடிப்பான் போட்டிருக்கா, அவன் உங்களை விட்டு ஓடியே போவான். இப்போ கொஞ்சம் தைரியம் வந்துச்சா இல்லையா? இப்போதான் நிறைய பேருக்கப்பா பெருமூச்சுதாப்பா ஓடி போயிடுவானா? ஆமாம், வேதம் சொல்லுது, நீங்கள் எதிர்த்து நின்னீங்கன்னா இந்த பிசாசு என்ன செய்வான்? ஓடியே போயிடுவான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அப்போ நம்ம எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நின்று அவனை விரட்டுறது கர்த்தர் நமக்கு வல்லமையை கொடுத்திருக்கிறார், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பிசாசுகளை துரத்துவீர்கள் அப்படின்னு விசுவாசிக்கிறவர்களுக்கு உண்டாகும் அடையாளங்கள்ல ஒன்று வந்து பிசாசுகள் என்ன பண்ணுவீங்க? துரத்துவீங்க. அது துரத்துறதுக்கு ஒரு வழி என்னன்னு கேட்டா என்னது? பிசாசுக்கு தைரியமா சொல்லுங்க, பயப்படாதீங்க. எதிர்த்து நிற்க வேண்டும். சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்களேன். அதை கையை அப்படி கொஞ்சம் நீட்டி சொன்னா கூட நல்லா இருக்கும். பிசாசுக்கு என்ன செய்யணும்? வெரி குட், பரவாயில்ல. எதிர்த்து நிற்கணும், பணிஞ்சு போகக்கூடாது. என்ன செய்யணும்? எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நின்னா ஓடி போயிடுவான். இன்னைக்கு என் செய்தி அதுதான், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. பிசாசு எப்படி